பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
Devendra, Thirumal பூலோகத்தில் அவதரிக்க திருவுள்ளம் கொண்டு விட்டார். தேவர்களுக்கெல்லாம் கட்டளையிடு. அங்கு அவர்கள் வானரர்களாக பிறந்து ராமனுக்கு சேவை செய்ய.
நவமி திதி நலமான சித்திரையிலே சுக்லபக்ஷ புனர்பூசம் தனிலே நண்பகலில் சுகமானதோர் நேரத்திலே நீதியை காத்திட ராமன் பிறந்தானே.
மன்னர் வாழ்க, மன்னர் வாழ்க.
மகிழ்ச்சியான செய்தி மன்னவா, மகாராணி கௌசல்யா தேவி மைந்தனை பெற்றெடுத்திருக்கிறார். வாழ்க மன்னவா.
வாழ்க சக்கரவர்த்தி, வாழ்க வாழ்க. கைகேயி மாதாவானாள். என் கைகேயி மைந்தனை பெற்றெடுத்தாள். மாதாவாகிவிட்டாள், மாதாவாகிவிட்டாள் மன்னவா. வாழ்க வாழ்க.
மகாராணியிடம் என் மகிழ்ச்சியை சொல் மந்திரா.
மன்னருக்கு வெற்றி உண்டாகட்டும். என் கைகேயி வாழ்க வாழ்க. மகாராணி கைகேயி வாழ்க வாழ்க.
அரசே, தேவி சுமித்திரை தாயானார்கள்.
ஆமரசே, ஒன்றல்ல இரண்டு பிள்ளைகளுக்கு.
அப்படியா? என் விருப்பம் நிறைவேறியதா?
இன்று அயோத்தி முழுதுமே நல்லோசை முழங்க மேளம் மேளம் தட்டி பாட்டு பாடு பாடு. மேளம் மேளம் தட்டி பாட்டு பாடு பாடு. மேளம் மேளம் தட்டி பாட்டு பாடு பாடு. மேளம் மேளம் தட்டி பாட்டு பாடு பாடு.
ராஜா தசரதர் மகிழ்ந்தார் மகிழ்ந்தார், ராஜா தசரதர் மகிழ்ந்தார் மகிழ்ந்தார். மகிழ்ந்தது அன்னையர் உள்ளம், மகிழ்ந்தது அன்னையர் உள்ளம்.
வாழ்த்துக்கள் பாடு வண்ணங்கள் தூவி, வாழ்த்துக்கள் பாடு வண்ணங்கள் தூவி, மக்களின் மன்னர்கள் வாழ.
மேளம் மேளம் தட்டி பாட்டு பாடு பாடு, மேளம் மேளம் தட்டி பாட்டு பாடு பாடு, பாட்டு பாடு பாட்டு பாடு பாட்டு பாடு பாட்டு பாடு பாட்டு பாடு பாட்டு பாடு. மேளம் மேளம் தட்டி பாட்டு பாடு, மேளம் மேளம் தட்டி பாட்டு பாடு, மேளம் மேளம் தட்டி பாட்டு பாடு பாடு, மேளம் தட்டி பாட்டு பாடு பாடு.
மன்னவா, பிள்ளைகள் நால்வருக்கும் நாம் பெயர் சூட்ட வேண்டும். கோசலை செல்வனின் நாமம் இரண்டெழுத்தில் அமைந்ததாக, ஈடு இணையற்ற பெயராக, அண்ட பிரம்மாண்டமெல்லாம் அதை ஜபிக்க அகில உலகத்திற்கும் ஆனந்தம் அளிக்கின்ற சௌபாகியம் தரும் நாமம் ராம்.
ராம்,
ராம் மைந்தா ராமா.
என் கைகேயின் செல்வனுக்கு என்ன பெயரோ?
தியாகப் பிறவி, தர்மத்தின் வடிவம், அகிலத்திய அன்பினால் ஆளப்போகும் கைகேயின் மைந்தன் பூமியில் பரதன் என்ற பெயரில் புகழ் பெறுவான்.
பரதன்.
பரதன்.
குருதேவா, சுமித்ரா தேவியின் கண்ணின் மணிகள் இந்த இரண்டு செல்வங்களுக்கும் என்னென்ன பெயர்? நாங்கள் எப்படி அழைப்பது?
லட்சிய பிறவியான இந்த பிள்ளைக்கு லக்ஷ்மணன் என்று பெயர்.
லக்ஷ்மணன்.
லக்ஷ்மணன்.
அடுத்தவன் சிறியவன், சிறந்தவன், புகழுக்கும் உரியவன், சத்துருக்களை வெல்பவன், சூரன். இவன் பெயர் சத்ருக்னன்.
சத்ருக்னன்.
ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன். குருதேவா, இவர்களின் ஜாதகம் எப்படி? கிரக நிலைகள் என்ன?
ஏன் இப்படி கேட்கிறாய் தசரதா? நான்கு மைந்தர்களும் நான்கு வேதங்களைப் போல் பிறந்திருக்கிறார்கள் உன் குலம் விளங்க. குறைகளோ குறைவுகளோ குறைபாடுகளோ இல்லை இந்த நால்வருடைய ஜாதக அமைப்பிலுமே. ரகுவம்சத்தில் இந்த நான்கு ராஜகுமாரர்கள் அனைவரிலும் வீரத்தாலும் விவேகத்தாலும் உயர்ந்திருப்பார்கள். இன்னொரு யோகமும் இந்த ஜாதகத்தில் இருக்கிறது.
சொல்லுங்கள் விளக்கமாக.
இவர்களுக்கிடையே அமைய இருக்கும் பாச உணர்வை உலகமே புகழ்ந்து பேசும். மேலும் விசேஷ தன்மையுடன் ஒரு புறம் ராமலட்சுமணர் ஜோடி, இன்னொரு புறம் பரத சத்ருக்னர் ஜோடி. அதாவது எப்படி இருப்பார்கள் என்றால் உயிரும் உடலும் போல.
நான் பெற்ற பிள்ளைகள் பாக்கியசாலிகள். எப்போதும் அண்ணனை பிரியாமல் அவனுக்கு சேவை செய்வார்கள்.
சலங்கை குலுங்க நடக்கும் அழகு, சலங்கை குலுங்கும் ராமன் அழகு பார்த்திட பரவசமே. சலங்கை குலுங்கும் ராமன் அழகு. தத்திச் செல்லும் பிள்ளை தங்கரதம் போலே விழுந்து எழுந்து நடந்தானே ராமனே. பால் கிண்ணம் தன்னை பூங்கையில் ஏந்தி, பால் கிண்ணம் தன்னை பூங்கையில் ஏந்தி, காக்கைக்கு ஊட்டிட சென்றான் ராமனே, காக்கைக்கு ஊட்டிட சென்றான் ராமனே. தசரதன் கரங்களையே பற்றி சென்றான் ராமன். சலங்கை குலுங்கும் ராமனழகு பார்த்திட பரவசமே, சலங்கை குலுங்கும் ராமனழகு. வெள்ளியில் யானை, தங்கத்தில் குதிரை, மாளிகை எங்கும் பொம்மைகள் இருந்தும் வானத்து நிலவை கேட்டான் ராமன், வானத்து நிலவை கேட்டான் ராமன். வேறொன்றும் வேண்டாம் வேண்டாம் என்றான். தாம்பாள தண்ணீர் அதில் விளையாட சந்திரன், தாம்பாள தண்ணீர் அதில் விளையாட சந்திரன். தத்தி குதித்தான் ஸ்ரீராமச்சந்திரன், தத்தி தத்தி. ராணிகள் மூவரும் ரசிக்க, அதை ரசிக்க, அதை ரசிக்க, சலங்கை குலுங்கும் ராமனழகு பார்த்திட பரவசமே, சலங்கை குலுங்கும் ராம.